சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மைய பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவிலில் புரட்டாசி மாத இரண்டாவது சனிக்கிழமை முன்னிட்டு உற்சவர் பெருமாள் குருவாயூரப்பன் அலங்காரத்தில் அருள் பாலித்தார். சனிக்கிழமை திருநாளை முன்னிட்டு கோவில் முழுவதும் வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டன. முன்னதாக மூலவர் பெருமாள் தாயாருக்கு வெள்ளிக்கவசம் அணிவித்து சிறப்பு அலங்காரமும் தீப ஆராதனைகளும் காண்பிக்கப்பட்டன. தொடர்ந்து உற்சவர் பெருமாளை தாயார்களுடன் குருவாயூரப்பன் அலங்காரத்தில் எழுந்தருள செய்தனர். இதனையடுத்து சுவாமிக்கு தீபதூப ஆராதனை காண்பித்து துளசியால் அர்ச்சனைகள் செய்யப்பட்டன. நிறைவாக தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாள் தாயாரை வழிபட்டனர். நெல்லை மாவட்டம் அருகன்குளம் தாமிரபரணி நதிக்கரையில் பழமை வாய்ந்த ஸ்ரீ காட்டுராமர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இங்கு ராமாயணத்தில் வரும் ஜடாயு பறவைக்கு ராமபிரான் திருமண கோலத்தில் காட்சி தந்து மோட்சமடைய செய்ததாக வரலாறு உண்டு. இந்த திருத்தலத்தில் புரட்டாசி மாத இரண்டாம் சனிக்கிழமை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் காலை முதல் நடைபெற்று வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக அருகன்குளம் தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ள ஜடாயு படித்துறைக்கு காட்டு ராமர் திருக்கோவிலில் இருந்து சீதா பிராட்டி சமேத ராமபிரான் தம்பி லக்ஷ்மணர் மற்றும் ஆஞ்சநேயர் ராஜ அலங்காரத்தில் தோலக்கினியன் பல்லக்கில் செண்டை மேளம் முழங்க பக்தர்களின் ராமநாம கோஷங்களோடு எழுந்தருள செய்தனர். அதனைத் தொடர்ந்து ஜடாயு படித்துறையில் ஸ்ரீ ராமபாத கமல பூஜை நடைபெற்றது. பின்னர் தாமிரபரணி நதிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு ஸ்ரீராம பாத கமலத்திற்கு திருமஞ்சனமும் அதனைத் தொடர்ந்து மகா தீப ஆராதனையும் நடத்தப்பட்டது. பின்னர் தாமிரபரணி நதியிலிருந்து புனித நீர் எடுத்து வரப்பட்டு தோளுக்கினியானில் எழுந்தருளிய சீதா பிராட்டி சமேத ராமர் லக்ஷ்மண ஆஞ்சநேய சுவாமி முன்வைத்து பூஜைகள் அர்ச்சனை செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை நடைபெற்றது. பின்னர் பூஜை செய்யப்பட்ட புனித நீர் கூடியிருந்த பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஸ்ரீயப்பதியான எம்பெருமான் சகல ஜீவராசிகளை உய்விக்க வேண்டி கலியுகத்தில் அர்ச்சாவதார ரூபியாய் திருத்தலங்களில் எழுந்தருளி அருள் புரிகின்றார். அதில் திருநெல்வேலி மாவட்டத்தில் வற்றாத ஜீவ நதியாக ஓடிவரும் தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ள பாப்பாக்குடி கிராமத்தில் ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் என்ற திருநாமத்துடன் அருள் பாலித்து வருகின்றார். இத்திருக்கோவிலில் புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை முன்னிட்டு நேற்றிரவு கருட சேவை புறப்பாடு நடைபெற்றது.
அதற்காக திருக்கோவில் வளாகத்தில் பெரிய திருவழியான கருடாழ்வார் மீது உற்சவர் ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் தன் தேவியருடன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்க சோடச உபசாரணைகளுடன் நட்சத்திர ஆரத்தி, கோபுர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்களுக்கு தீர்த்தம் பிரசாதங்கள் வழங்கப்பட்டதும் கருட சேவை புறப்பாடு நடைபெற்றது. பெண்கள் பஜன பாடல்கள் பாடியும் பக்தர்களின் கோவிந்தா கோபால கோஷங்களுடன் பெருமாள் புறப்பாடு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் இந்த கருட சேவை நிகழ்வினை கண்டு சேவித்தனர். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருள்மிகு சங்கர நாராயண சுவாமி திருக்கோவில் தமிழகத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற சிவஸ்தலங்களில் ஒன்றாகும். இக்கோவிலுக்கு வரும் பக்தர்கள் பல்வேறு நேர்த்திக்கடன் செய்து வழிபாடு செய்வது வழக்கமாகும். குறிப்பாக தாங்கள் நினைத்த காரியம் நிறைவேற கோமதி அம்மனை தங்கத்தேரில் இழுத்து வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பக்தர்கள் கருதுகின்றனர். இந்நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பழுது பார்க்கும் பணிக்காக தங்கத்தேர் பவனி நிறுத்தி வைக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் நிர்வாகம் சார்பில் சுமார் எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தங்கத்தேர் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு முக்கியஸ்தர்கள் முன்னிலையில் மீண்டும் தேர்பவனி துவக்கி வைக்கப்பட்டது. இந்நிலையில் நேற்று சங்கரன் கோவில் மற்றும் பெரியசாமிபுரம் பகுதியைச் சேர்ந்த இரண்டு குடும்பத்தினர் தங்களுடைய நேர்த்திக் கடனை செலுத்துவதற்காக தங்கத்தேர் இழுப்பதற்கான கட்டணத்தை கோவில் நிர்வாகத்திடம் செலுத்தி இரு குடும்பத்தினரும் இணைந்து இரவு தங்கத்தேரை வடம் பிடித்தெழுத்து கோவில் பிரகாரத்தை சுற்றிவர துவங்கினர். அப்பொழுது நிலையத்திலிருந்து சிறிது தூரம் சென்ற தங்கத்தேர் சற்றும் எதிர்பார்க்காத வண்ணம் சக்கரங்கள் சுழல மறுத்து பிரகாரத்தின் நடுவழியில் நின்றது. உடனடியாக கோவில் ஊழியர்கள் சக்கரத்தை பழுது பார்க்கும் பணியில் ஈடுபட்டனர். ஆனால் அவர்களால் அதை சரி செய்ய முடியாமல் போனதால் தங்கத்தேர் பவனி பாதி வழியிலேயே நிறுத்தப்பட்டது. தொடர்ந்து தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. தங்கத்தேரின் வண்ண விளக்குகள் அணைக்கப்பட்டது. இதனால் கட்டணம் செலுத்தி நேர்த்திக்கடன் செலுத்த வந்த பக்தர்கள் மன வேதனைக்கு உள்ளாகி பணியில் இருந்த ஊழியர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வாக்குவாதத்தில் ஈடுபட்ட பக்தர்கள் கோவில் நிர்வாகம் தங்கத்தேர் பராமரிப்பு பணிகளை சரிவர செய்வதில்லை என குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். சுமார் எட்டு லட்சம் மதிப்பீட்டில் கோவில் நிர்வாகம் தங்கத்தேர் பராமரிப்பு பணிகளை மேற்கொண்ட நிலையில் பாதி வழியில் சக்கரம் சுழல மறுத்து தங்கத்தேர் நடுவழியில் நின்ற சம்பவம் பக்தர்களிடம் பெரும் அதிர்ச்சியையும் கோவில் நிர்வாகத்தின் மீது பெரும் அதிருப்தியும் ஏற்படுத்தியது. பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி தரும் ஸ்தலமாகவும் விளங்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் அதிகாலை முதல் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் இன்று அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு ஆகம விதிப்படி கோவில் நடை திறக்கப்பட்டு உண்ணாமுலை அம்மன் உடனாகிய அண்ணாமலையாருக்கு சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்தனர். அதனைத் தொடர்ந்து அதிகாலை முதல் பக்தர்கள் ராஜகோபுரம் நுழைவாயில் வழியாக வந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமுலை அம்மனை தரிசனம் செய்துவிட்டு பின்னர் திருமஞ்சனம் கோபுரம் வழியாக வெளியே செல்கின்றனர். அண்ணாமலையார் திருக்கோவிலின் இரண்டாம் பிரகாரத்தில் அமைந்துள்ள பெரிய நாயகருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து மலர் மாலை அணிவித்து சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க மகா தீப ஆராதனை நடைபெற்றது. வழக்கமாக அண்ணாமலையார் திருக்கோவிலில் சனி மற்றும் ஞாயிறு மட்டுமல்லாமல் விடுமுறை தினங்களில் உள்ளூர் மற்றும் வெளியூர் பக்தர்கள் அதிக அளவில் வருகை புரிந்துள்ளதால் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அதேபோன்று ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட மாநில பக்தர்களும் அண்ணாமலையார் கோவிலுக்கு அதிக அளவில் வருகை புரிந்ததால் கூட்டம் அதிகரித்துள்ளது. குறிப்பாக இன்று அதிகாலையிலிருந்து நீண்ட வரிசையில் தரையில் அமர்ந்து காத்திருந்த பக்தர்கள் மூன்று மணி நேரத்திற்கு பிறகு அண்ணாமலையார் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தனர். நாமக்கல் மாவட்டம் வளையப்பட்டியில் உள்ள ஸ்ரீ பத்மாவதி மகாலட்சுமி தாயார் சமேத ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமி திருக்கோவிலில் புரட்டாசி மாத இரண்டாம் சனிக்கிழமை முன்னிட்டு காலை மூலவர் ஸ்ரீ பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமிக்கு பால், தயிர், திருமஞ்சனம், கஸ்தூரி மஞ்சள், பச்சரிசி மாவு கரைசல், மஞ்சள், சந்தனம், பன்னீர் கொண்டு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு துளசியால் அர்ச்சனை செய்யப்பட்டது. பின் மாலை மூலவர் முன் திருக்கோடி தீபம் ஏற்றப்பட்டு திருக்கோவிலை சுற்றி வந்து கோவில் முன் அமைக்கப்பட்டுள்ள திருக்கோடி கம்பத்தில் கோவிந்தா கோவிந்தா என கோஷத்துடன் திருக்கோடி தீபம் ஏற்றப்பட்டது. பின்னர் மூலவருக்கு பல்வேறு தீப உபசரிப்புகளுடன் மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் அக்ரஹரத்தில் உள்ள அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் ஆலயத்தில் புரட்டாசி மாத இரண்டாம் வார சனிக்கிழமை முன்னிட்டு மூலவர் கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேகம், பின் சிறப்பு அலங்காரமாக குருவாயூரப்பன் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. உற்சவர் எம்பெருமானுக்கு துளசியால் அர்ச்சனை செய்த பின் மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. புரட்டாசி மாத இரண்டாம் சனிக்கிழமை முன்னிட்டு அதிகாலை முதல் பெருமாளை ஏராளமானோர் தரிசனம் பெற்று சென்றனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் அருகே உள்ள பாண்டமங்கலத்தில் எழுந்தருளியுள்ள அலமேலு மங்கா கோதா நாயகி சமேத பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமி கோவில் திருக்கோவிலில் புரட்டாசி மாத இரண்டாம் வார சனிக்கிழமை தினத்தை முன்னிட்டு இன்று காலை சிறப்பு திருமஞ்சனமும் பின்னர் மாலை திருக்கோடி தீபம் ஏற்றும் நிகழ்வும் மிக விமர்சையாக நடைபெற்றது. அதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் பெற்றனர். முன்னதாக திருக்கோடி தீபம் ஏற்றப்பட்டு திருக்கோவிலை சுற்றி வந்து கோவில் முன் அமைக்கப்பட்டுள்ள திருக்கோடி கம்பத்தில் திருக்கோடி தீபம் ஏற்றப்பட்டது. பின்னர் திருக்கோடி கம்பத்திற்கு மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்ட பின் மகா தீபம் காண்பிக்கப்பட்டது.
அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகின்றனர். இந்நிலையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை மற்றும் காலாண்டு தேர்வு விடுமுறை என்பதால் பல்வேறு மாவட்டங்கள், மாநிலங்களில் இருந்து பக்தர்கள் வருகை என்பதாலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பழனியில் குவிந்துள்ளனர். மின் இழுவை ரயில் நிலையம், ரோப்கார் நிலையத்தில் இரண்டு மணி நேரம் வரையும் பக்தர்கள் நீண்ட நேரம் காத்திருந்தும் மலைக்கோவிலுக்கு சென்ற பக்தர்கள் தரிசனம் செய்ய மூன்று மணி நேரம் வரையும் காத்திருந்து தரிசனம் செய்து வருகின்றனர். கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்திட ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.